அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு புத்தகம். தமிழர்கள் போற்ற மறந்த ஒரு மாபெரும் தலைவர், வீரத்தலைவர் ஐயா பூலித்தேவர் அவர்கள் பற்றின புத்தகம் தான் இது. இந்த புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவ் என்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. வீரத்தலைவர் பூலித்தேவர் என்ற தலைப்பின் கீழே மிக அருமையாக அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்களை வந்து தொகுத்து பல தரவுகளின் அடிப்படையில், பல ஆய்வுகளின் அடிப்படையில் சுருக்கமாக இந்த விஷயத்தை வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயத்த சொல்கிறாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் சுதந்திர போராட்டத்தை துவங்குவதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்பே முதல் முதலில் சுதந்திர போராட்டத்தை துவங்கிய ஒரு மாபெரும் தலைவர் ஐயா பூலித்தேவர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முதல் விடுதலை போரை துவங்கினது இவர் தான். ஆனால் நம்மக்கிட்ட வந்து நிறைய இடத்துல வந்து இவரை வந்து கொண்டு போய் சேர்க்கலை, நமக்கும் அறியாமையாக இருந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், போற்றக்கூடிய ஒரு தலைவர். இப்போ நம்ம வந்து புத்தகத்துக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட எல்லாமே வரலாற்று ரீதியிலிருந்து எடுக்கப்பட்டது. அதனால் இல்லை ஆண்டுகள் வயசாக வந்து நம்ம சொல்லிட்டு போவோம். இப்போ நாம் போற்ற வேண்டிய, அவருடைய புகழை வெளியில் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு மாவீரர் தமிழகத்தில் வாழ்ந்தார் அப்படின்றது. இவரை பற்றின ஒரு சுருக்கமான நூல் தான் இந்த நூல். வரலாற்று ரீதியில் எடுத்து ஆய்வு செய்து தகவலை எல்லாத்தையும் வந்து தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. இப்பேற்பட்ட ஒரு மாவீரர் பூலித்தேவர் ஐயா பூலித்தேவர் அவர்களை வந்து நாம் வந்து போற்றுவோம், அவருடைய புகழை வந்து பரப்புவோம். இந்த காணொலியையும் மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிருங்கள். ஒரு மாவீரரை பற்றிய ஒரு உண்மை தகவல் அடங்கிய ஒரு நூல் இது. இது வந்து PDF வடிவில் நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இந்த புத்தகத்தை வந்து அனுப்பி வைக்கிறோம்.